நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஹோம் ரூல் லீக், சுயா சுயாட்சி இயக்கம்னு சொல்லலாம். ஸோ சென்னையில் கோகலே மண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்துச்சு. எப்போ? செப்டம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க அன்னி பெசன்ட் தலைமையில். யார்? காங்கிரஸ்காரர்கள்லாம் கூட்டி. ஸோ இப்போ வந்து என்னாச்சு, சூரத் ஸ்பிளிட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ மாடரேட்ஸ் வந்து தனியாக ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தனியாக வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் அந்த ரெவல்யூஷனரி டெரரிஸ்ட் அவங்க வேலையை காட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொத்தமாக நேஷனல் லெவலில் அந்த ஸ்ட்ரகிள்லேயே வந்து ஒரு வேக்கம் கிரியேட் ஆயிரும், யாருமே இல்லாமல். ஸோ எல்லாம் அவங்கவுங்க பணியை செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். பிரிட்டிஷ்க்கு எதிராக வந்து யாரும் வந்து பெருசாக செயல்படாத ஒரு காலம்னு சொல்லலாம். அந்த காலத்தில் அந்த வேக்கம் கிரியேட் ஆச்சு இல்லையா, அதை பூர்த்தி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார்னு சொல்லுவாங்க. ஸோ எதன் மூலமா? ஹோம் ரூல் லீக், இது மாதிரி சுயாட்சி இயக்கம் இதை. ஸோ சென்னையில் மூணாவது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னைக்கு கோகலே மண்டபத்தில் ஒரு தீர்மானம் நடக்குது. ஸோ அங்கே காங்கிரஸ்காரர்கள்லாம் ஒன்றா வந்து ஒரு தீர்மானத்தில் கையெழுத்து போடுறாங்க. அந்த தீர்மானத்தின் மூலமா உருவாக்கப்பட்டது தான் ஹோம் ரூல் லீக்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதோடைய தலைவர் கேட்கலாம், அன்னி பெசன்ட் அம்மையார். துணைத் தலைவர் யாரு? ஜிஎஸ் அருந்தாலே. தலைவர் Annie Besant Ammaiyar, vice president G S Arundale, secretary C P Ramasamy Iyer. இது இந்த கொஸ்டின்லாம் எப்படி கேட்கலாம்னா, ஒரு நாலு நபர்கள் பெயர் கொடுத்துட்டு இதில் இருக்கிற நபர்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து சுயாட்சி இயக்கத்தையோடைய தொடர்புடையவர்கள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஒன்று ரெண்டு யாராவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு, இல்லை மூணு நாலு இதில் வேற யாராவது பேர் கொடுத்துருக்கலாம். ஸோ அப்போ ஒன்று ரெண்டு நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும். ஓகேவா? ஸோ அப்போ அந்த முக்கியமான நபர்கள் ஒவ்வொரு இயக்கத்துக்கும் முக்கியமான நபர்கள் யார், அதை யார் தலைமையில் நடைபெற்றது அப்படின்றத படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலைவர் யாருன்னு சொன்னேன், அன்னி பெசன்ட் அம்மையார். துணைத் தலைவர் யாரு? G S Arundale. Secretary C P Ramasamy Iyer. மூணாவது பொருளாளர் பார்த்தீங்கன்னா பிபி வாதியா. ட்ரெஷரர் அதாவது பொருளாளர்னு சொல்லுவாங்க, பிபி வாதியா. இதை தவிர்த்து முக்கியமான சில நபர்கள் இருந்தாங்க. அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்ப்போம். எஸ் சுப்பிரமணியம், அப்படியே நோட் பண்ணீங்க. சுயாட்சி இயக்கம், தமிழகத்தில் சுயாட்சி இயக்கத்தில் முக்கிய பங்கு பங்கு வகித்த நபர்கள் யார் யார் அப்படின்னா S Subramania Iyer. S Subramania Iyer note பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் என் சுப்பாராவ், மூணாவது ரங்கநாத முதலியார், நாலாவது பட்டாபி சீதாராமையா. மேட்ச் the ஃபாலோயிங்ல கூட கேட்கலாம். பட்டாபி சீதாராமையா ரைட் சைடு ஃபுல்லாக வந்து non cooperation movement, Home Rule League, civil disobedience movement. So அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்தந்த நபர்கள் எதனுடைய தொடர்புடையவர்கள், நீல் ஸ்டாச்சு சத்தியாகிரகா, இதெல்லாம் வரப்போகுது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்குடைய தொடர்புடைய நபர்கள் யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ அந்த மாதிரியான கேள்விகள். ஸோ அதனால ஒவ்வொரு இயக்கத்துக்கும் ஒவ்வொரு போராட்டத்துக்கும் முக்கிய பங்கு வகித்த நபர்கள் யாருன்னு சொல்லி பார்க்கணும். நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அதில் வந்து சில பேர் வந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது சுயாட்சி இயக்கத்தில் இந்த நாலு பேர். அதுக்கப்புறமா அந்த ஜெனரல் செக்ரட்டரி ஒருத்தர் இருந்தார் இல்லையா, பொதுச் செயலாளர், அவர் பேர் என்ன சொன்னேன்? சிபி ராமசாமி ஐயர்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவர். ஸோ சுயாட்சி இயக்கத்துடைய பிரான்ச்சஸ் வந்து, அதாவது என்ன, கிளைகள் வந்து தமிழகம் ஃபுல்லாக பரவி இருந்துச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து கோயம்புத்தூர்ல பிரம்மஞான சபை, அதுக்கும் யாரோட தலைமையில் அது உருவாக்கப்பட்டது? பிரம்மஞான சபை. சோஷியல் ரிஃபார்ம் மூமெண்ட்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க, அதில் யார் படிச்சு? அதுவும் அன்னி பெசன்ட் தானே கீழே வரும். இறுதியாக அன்னி பெசன்ட் கையில் தானே அதை கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த மேடம் பிளாவட்ஸ்கி அவங்கெல்லாம் ஹெச்எஸ் ஆல்காட் அவங்க ஆரம்பித்து இடு இறுதியாக வந்து அன்னி பெசன்ட் வந்து அதில் வந்து செயல்பட்டு இருப்பாங்க. ஓகேவா? அவங்களும் எடுத்து அதில் இறுதி காலத்தில் வந்து தலைவராக செயல்பட்டிருப்பாங்க. ஸோ அப்போது பிரம்மஞான சபை வந்து அன்னி பெசன்ட்டுடைய கீழே தான் செயல்பட்டு இருக்கும். ஸோ கோயம்புத்தூரில் ஒரு பத்து பிரம்மஞான சபைகளுடைய மையங்கள் செயல்பட்டிருக்கும். அந்த மையங்கள் எல்லாமே எதுவாக கன்வெர்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயாட்சி இயக்க மையங்களாக உருமாற்றம் செய்யப்படுகிறது. என்ன பண்ணுகிறது? ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மஞான சபையோட பத்து மையங்கள் முக்கியமாக எங்க கோயம்புத்தூர்ல செயல்படுது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து சென்னையில் இது ஆரம்பிச்சாச்சு. இதோட கிளைகள் தமிழகம் ஃபுல்லாக பரவ வேணும். ஸோ இதோடைய நோக்கங்கள் என்ன அப்படின்றது மக்களிடையே செய்யணும். அதே மாதிரி யார் யார் அந்த போராட்டக்குழுவில் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு மூலமாக இதோடைய குறிக்கோள்கள் நோக்கங்கள் என்னென்னலாம் எடுத்துகிட்டு போய் பரப்பணும் இல்லையா? ஸோ இதுக்கு அங்கங்கே வந்து கிளைகள் அதோடைய தலைவர்கள் ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரையும் இருக்கணும். ஸோ அப்படி கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமாக இவங்க ஸ்டார்ட் பண்ணது என்ன, இது பரவறதுக்கு அவங்க ஆரம்பிச்சு வச்ச முக்கிய புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க பிரம்மஞான சபைகளுடைய மையங்கள்லாம் வந்து எதுவாக மாற்றம் செய்கிறாங்க, சுயாட்சி இயக்க மையங்களாக மாற்றம் செய்கிறார்கள். ஓகேவா?